11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 1 கணங்கள் தொடர்புகள் மறறும் சார்புகள் பயிற்சி 1.1இல் ஏழாவது கணக்கு பார்க்கிறோம். N of A வெட்டு பி ஈக்குவல் டு 3 மற்றும் n of A union B equal to 10 எனில் n of P of A symmetric B, அந்த முக்கோணம் போல இருக்கிறத சிமெட்ரிக்னு படிக்கலாம். N of A symmetric B காண்க என கேட்கப்பட்டுள்ளது. N of P of A symmetric B கணக்கிடுவதற்கு என் ஆஃப் ஏ சிமெட்ரிக் பியில் இருக்கக்கூடிய உறுப்புகளின் எண்ணிக்கை தெரிஞ்சாதான் அதனுடைய உட்கணங்களின் எண்ணிக்கை என்னன்னு நம்ம கணக்கிட முடியும். எனவே A symmetric B, n of A symmetric B கணக்கிடுவதற்கான நிபந்தனை சூத்திரத்தை எடுத்துக்கலாம். N of A union B minus n of A வெட்டு பிங்கிறதான் நிபந்தனை. இதில் என் ஆஃப் ஏ யூனியன் பியின் மதிப்பானது 10 என கொடுக்கப்பட்டுள்ளது. என் ஆஃப் ஏ வெட்டு பி ஆனது 3, 10 மைனஸ் 3 எனும் பொழுது மதிப்பு 7. இதனுடைய மதிப்பு 7. N of A symmetric B equal to 7. N of P of A symmetric பியின் மதிப்பு கணக்கிடுவதற்கான நிபந்தனை 2 பவர் n. உட்கணங்களின் எண்ணிக்கை கணக்கிடுவதற்கு 2 பவர் n, என்னுக்கு பதிலாக இங்கே என்ன இருக்குது? N of A symmetric B. இதில் 2 பவர் என் ஆஃப் ஏ சிமெட்ரிக் பியில் 7 உறுப்புகள் இருக்குது. 2 பவர் 7, ரெண்டுங்கிற எண்ணை 7 முறை பெருக்கணும். 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2, 4 5 6 7 முறை பெருக்கிக்கணும். 2 2 4, 4 2 8, 8 2 16, 16 2 32, 32 2 64, 64 பெருக்கல் 2 எனும் பொழுது 128 என்பது என் ஆஃப் ஏ சிமெட்ரிக் பியின் மதிப்பாகும். Therefore n of P of A symmetric B equal to 128 ஆகும். Thank.